இப்போ வாங்க, நம்ம வந்து பருப்பு சாம்பார் வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் போட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து 150 பருப்பு 3 வாட்டி கழுவிட்டு குக்கரில் வச்சுக்கலாம். 150 பருப்பு போட்டு கழுவி குக்கரில் வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் அரை ஸ்பூன். பூண்டு ஒரு 6 பல் போட்டுக்கலாம். தக்காளி ஒன்று அரிஞ்சு போட்டுக்கலாம். போட்டு மூடி வச்சு 2 விசில் விட்டதும் எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய் போட்டுக்கலாம். 2 முருங்கைக்காய் இருக்குது. கத்திரிக்காய் இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. ஒரு கத்திரிக்காய் எடுத்து கீழே அந்த இதை கீழே இதை அடியில் இருக்கிற அந்த இதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. முருங்கைக்காய் இது ஒட்டுக்கா வெந்துக்கும். இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. உள்ளறியாமல் இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. ஒரு 6 கத்திரிக்காய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுக்கோங்க. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து மேலேயும் கீழே அந்த வாலுமா இருக்கிறத அறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். கழுவிட்டு அறுத்துட்டு கழுவிட்டு போடுங்க. 2 பச்சை மிளகா, தக்காளி முனையே ஒன்று போட்டுருக்குது. மறுபடியும் ஒரு தக்காளி பெருசாக பெரிய தக்காளி ஒன்று அரிஞ்சு போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மணமணக்கும் சாம்பார் பாருங்கள். புளி கொதிச்சோடனே காய் வந்தோடனே புளி ஊற்றி இறக்கிட்டோம்னா வெந்தய பொடி கொஞ்சம் போட்டு சாம்பார் ரெடியாக தாளிச்சோம்னா இது வேகட்டும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் வேகட்டும். வெந்தய பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொதிச்சோடனே தாளிச்சிட்டோம்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு கொதி விட்டுட்டு இறக்கிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, தாளிச்சிக்கலாம். பாருங்கள், தாளிச்சாச்சு. குழம்பு தாளிச்சாச்சு. கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நீங்களும் இது மாதிரி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை.